அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. நீதிமான்களை அழைக்க அன்று பாவிகளை தேடி வந்தேன். இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லையே. இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லை. எனவே மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா.
பிரிந்து சென்ற மகன்தானோ வந்தால் ஆனந்தமே.
திரும்பி மனம் திரும்பும் பாவினாலே மகிழ்வு கொள்ளும் வானகமே.
நானே மகிழ்ச்சி வானகமே.
மனம் திரும்பும் பாவினாலே மகிழ்வு கொள்ளும் வானகம். எனவே மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா.
மனிதா. தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
இருப்பாராக.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, தவறி நடப்போருக்கு நன்னெறிக்கு திரும்பி வர அவர்களுக்கு உமது உண்மையின் ஒளியை காட்டுகின்றீர். கிறிஸ்துவ நம்பிக்கையை கடைபிடிப்போர் அனைவரும் தமது பெயருக்கு பொருந்தாதவற்றை விலக்கவும் ஏற்றவற்றை செயல்படுத்தவும் செய்தருள்வீராக. உம்மோடு பரிசுத்தாவின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் தம் திருநகரை எந்நாளும் நிலைக்க செய்வார்.
நிலைக்கச் செய்வார்.
ஆண்டவர் மாண்புமிக்கவர். நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்கு உரியவர்.
ஆண்டவர் தம் திருநகரை எந்நாளும் நிலைக்க செய்வார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்க தொடங்கினார். Chorazin நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்செய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பர். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கஃபர்நாவுமே, நீ வானலாம உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏனெனில் உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சோதோமில் செய்யப்பட்டிருந்தால் அது இன்று வரை நிலைத்திருக்குமே. தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If the miracles done in you had been done in Tyre and Sidon, they would have repented long ago in sackcloth and ashes. உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறி இருப்பர். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Alas for you who don't change. It is not an angry man who speaks, but a one with broken heart. மனம் மாறாவிடில் ஐயோ உனக்கு கேடு. கோபத்தால் அல்ல, ஆதங்கத்தால் வரும் வார்த்தைகள். இயேசுவின் வார்த்தைகள் ஆதங்கத்தால், கோபத்தினால் அல்ல, சாபத்தை கொடுப்பதற்காக அல்ல, மாறாக ஆதங்கம். அந்த ஆதங்கம் எப்படி வெளிப்படுகிறது? எருசலேமே, எருசலேமே, உன்னை கோழி தன் குஞ்சுகளை தன் ரக்கைக்குள் அணைத்துக் கொள்வது போல அணைத்துக் கொள்ள விரும்பினேனே, ஆனால் என்னை உதாசீனப்படுத்துகிறாயே. இயேசு எருசலேமை பார்த்து கண்ணீர் வடித்தார். பைபிள்ல இருக்கக்கூடிய மிக குறுகிய ஒரு வாக்கியம், ஒரு சென்டென்ஸ், இயேசு ஃபிளேவிட், இயேசு அழுதார். எருசலேமை பார்த்து, பிறகு லாசர் இறந்ததை கேட்டு, இப்படி ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இயேசுனுடைய ஆதங்கம் வெளிப்படுவதை காணலாம். அதில் இந்த மனம் மாறாமல் இந்த வக்ர குணத்திலும் வன்ம குணத்திலும் பாறையைப் போல இறுகிய மனத்துடையராயிருப்பவரை பார்த்தும் ஆதங்கப்படுகிறார். இயேசுனுடைய கோபம் அறக்கோபம். ஆக ஆதங்கத்தால் வரும் வார்த்தைகள். இயேசுவின் பணி நோக்கம் மனமாற்றம். தீயவன் மனம் மாறி வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய விருப்பமே தவிர அவன் சாக வேண்டும் என்பது அல்ல. நம்முடைய வார்த்தைகள்லாம் பாருங்க, நமக்கு பிடிக்கலன்னா சாமியாரே வாடா போடான்னு பேசுறாங்க. எத்தனை பேர் தெரியுமா? எத்தனை பேரு? நிறைய உண்டு. அப்ப இயேசுவை பற்றி எத்தனை இடரல் படல், அவர்களுடைய வல்ல செயல்களை பார்த்தும் என்னென்ன வசைப்பாடுகள் அவர் மீது. பீல்செபூலை கொண்டு ஓட்டுகிறான், அவன் பேய் பிடித்தவன், அது ஸ்நாபகர்களை பேர் பார்த்து இவன் பெருந்தீனிக்காரன், போற இடத்துல சாப்பிடுறான்.
இயேசுவை பார்த்து அன்றும் சரி இன்றும் சரி நாளையும் சரி, இதெல்லாம் இருக்கக்கூடியது, நீ அதற்கு ஒப்பாவாய். நற்செய்தி என்ன சொல்லுகிறது? நன்றியா பன்றியா? நீ இயேசுக்கு நன்றி உள்ளவனா இருக்கிறியா அல்ல அந்த பன்றியை போல? அதை ஒப்பிடுவது கூட தப்பு. ஏன்னா அந்த பன்றிகள் கூட பேயை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. பேய் அதன் மீது ஏறியதும் போய் நாங்க செத்தாலும் சாவமே தவிர நாங்கள் பேயை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனா பேயை நாங்கள் பூஜிப்போம், பேயை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், நல்லதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்னுடைய வக்கர குணத்தில் தான் இருப்பேன். எனக்கு பிடித்தால் நல்லவன், பிடிக்காவிட்டால் கெட்டவன். அது சாமியாரா இருந்தா, மாமியாரா இருந்தா, கடவுளா இருந்தா, கோவிலா இருந்தா, எனக்கு பிடிக்கலையா வாடா போடா, அது கடவுளா இருந்தாலும் சரிதான். ஆனால் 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 மூன்று தடவை சொல்றேன், கடவுள் நேரம் கொடுப்பார், உடனே செஞ்சிட மாட்டார். அரசன் அன்பு கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும், சினம் கொள்ள தாமதிப்பவரே தவிர ஐயோ பாவம் விட்டுருவாரா? விட மாட்டார். எழுபது ஆண்டுகள் எருசலேம் கல்லின் மேல் கல்லில்லாமல் அழிந்தது. சரித்திரம் உண்மை, கண் முன்னால். எருசலேம் கோயிலாச்சே, கோயில்னா எல்லாருமே கொஞ்சம் கன்செஷன் தருவாங்க. ஐயோ கோவிலாச்சே, பொது இடமாச்சே, எல்லாரும் வழிபடுகிற இடமாச்சே, புனிதமான இடமாச்சே என்பதுதான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கம். எல்லாருக்கும் இருக்கும், இருந்திருக்கும். அந்த எருசலேமை அழிப்பதற்கு முன்னால் நெபுகத்நேசர் பாபிலோன்ல இருக்கிறான். அவனுடைய தளபதி டைட்டஸ், அவன் தான் படைகளை அனுப்புறான். அப்படியே எருசலேமை நெருக்கிறாங்க. இந்த யூதர்கள் எப்படிப்பட்டவர்கள்? தேர்ந்தெடுக்கப்பட்ட குலம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம், சுத்த பெத்த பேரு தான். ஆனா கடவுள் என்ன சொல்ல தெரியுமா? தலைவணங்கா கழுத்தினர். தலை வணங்க மாட்டான். ஆகவே என்ன பண்றான் அவன் கொழுப்புல அப்படியே போய் கோயிலுக்குள்ளார அடைக்கலம் பூந்துக்கிட்டான். கோயிலுக்குள்ளார கோயிலை இடிக்க மாட்டாங்க, கோயிலை ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. அதை அடைக்கலம் பூந்துக்கிட்டு உள்ள இருந்து அம்பு, ஈட்டி, தீப்பந்தம் எல்லாத்தையும் போர் வீரர்கள் மேல் போடுறான். கொஞ்சம் பொறுத்து பார்க்கறான். சீக்கியர் கோயில் என்னாச்சு? கோல்டன் டெம்பிள், ராணுவம் உள்ள பூந்து நொறுக்கு நொறுக்கு நொறுக்குச்சு இல்லையா? உடனே ஐயோ கோயிலுக்குள்ளார வந்துட்டியே, கோயிலுக்குள்ளார போய் நீ என்ன அக்கிரம் பண்ற? பொறுத்திருப்பானா? டைட்டஸ் ஒரே வார்த்தை, சார்ஜ், அவ்வளவுதான். எல்லா படைவரும் கோயில் உள்ளார போலாம். நொறுக்கு நொறுக்கு நொறுக்குனா எருசலேம் தரைமட்டமானது. எழுபது வருஷம் கழிந்து கடவுள் வந்த காலத்தை அறிந்திடாத எருசலேமே, படையெடுத்து பகைவர் உன்னை தரையின் மட்டமாக்கிடுவார். கல்லின் மீது கல்லில்லாமல் நீ சீர்குலைவாய் என்று சொல்லி நகரை நோக்கி முத்துதிர்த்த எம் இயேசுவே சரணமே. எழுபது வருஷம் கழிச்சு சின்ன பின்னமாயிடுச்சு பாத்தீங்களா? அதை பார்த்துமா நமக்கு புத்தி இல்ல? அதை பார்த்துமா நம்ம எப்படி நம்ம அழிவை நாம தேடிக்கொள்வோம்? யாரெல்லாம் இந்த நல்லவைகளுக்கு தலை வணங்கவில்லையோ, மனம் மாறவில்லையோ, அழிவை காண்பார்கள். நடப்பதை, என்னுடைய அனுபவத்தை பார்த்ததை சொல்லுகிறேன். அரசன் அன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். நேரம் கொடுக்கிறதா? மனம் திரும்பு. எத்தனை தடவை கேட்கிற இந்த வார்த்தையை? திரும்புறாயா? திரும்பினாயானால் இந்த சாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வாய். இல்லை என்றால் உன் கண் முன்னே இந்த சாபத்தை அறிவாய். வாழ்க்கை அனுபவங்கள். இறைவா உமக்கு நன்றி. எவ்வகை எத்தகைய அனுபவங்கள் பல பங்குகளிலே பல குடும்பங்களிலே பார்க்கின்றவைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அனுபவமாக நற்செய்திக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைகிறது. A man after he has brushed off the dust and chips of his life will have left only the hard, clean question, was it good or was it evil? Have I done well or ill? வாழ்க்கையின் வடுக்களை கூட்டி கழித்து பார்க்கும்போது எஞ்சி நிற்கும் ஒரே கேள்வி, சரியா தவறா, நல்லதா கெட்டதா? இந்த கேள்விகளை கேட்டு பாருங்கள். நீங்கள் நடந்து கொள்வது, நாம் பேசுவது, நம்முடைய செயல்பாடு, நம் எண்ணங்கள் சரியா தவறா, நல்லதா கெட்டதா? நல்லதாக இருந்தால் சம்பாவனை, ஆசீர்வாதம். ஒரு கிண்ணம் பச்சை தண்ணீர், குளிர்ந்த நீர் கொடுத்தால் கைமாறு பெறுவாய், இயேசுனுடைய வார்த்தைகள். அப்ப சரியானவைகளுக்கு ஆண்டவர் படி அளக்க மாட்டாரா? நிச்சயமாக. அப்படி இல்லையா, உன்னுடைய பாவத்தினால் அனுபவிப்பாய். முடிசார்ந்த மன்னரும் மற்றும் உள்ளோரும் முடிவில் ஒரு பிடி சாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படிசார்ந்த வாழ்வை நினைப்பது அல்லால் இறைவனின் அடிசார்ந்து நாம் உய்ய வேண்டும் என்றே அறிவார் இல்லையே. பட்டினத்தார், வேதம் பைபிள் சொல்லுது, பட்டினத்தார் சொல்றாரு, இவர் சொல்றாரு. இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ளாத மமதையிலும் பிடிவாதத்திலும் இருப்பது நம்முடைய அழிவு. முடிசார்ந்த மன்னரும், நீ எப்படிப்பட்ட மன்னரா இருந்தாலும் சரி, அல்லது பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, கடைசியில பிடி சாம்பலாக எரித்து சாம்பலாக்கப்படுகிறது. இப்போது நம்முடைய உடலை கூட கல்லறை இடம் இல்லைன்னு சொல்லி பிரான்ஸ்ல இருந்து எரிச்சு சாம்பலா கொண்டாடுறாங்க. பிடி சாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படி சார்ந்த வாழ்வை, இந்த வாழ்வு எத்தனை நாளைக்கு? எண்பது வருஷம் இருக்குமா? அட் the most இருந்தா நல்லது. அது வரைக்கும் இருந்தாவே ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதம். அந்த சாவு நல்ல சாவு, அதான் நல்ல மரணம். நல்ல மரணம்னா வாழ்ந்து பிள்ளைகளை உருவாக்கி அவனை எல்லாம் சத்திய வேதத்திலே திடப்படுத்தி அவளுக்கு நல்வாழ்வு காட்டி. இப்ப சமீபத்தில் ஒரு அம்மா இருந்தாங்க, நாலு ஜெனரேஷன் பார்த்த அம்மா, ஆசீர்வாதம். அதுதான் நன்மரணம்.
ஆகவே எல்லாரும் அந்த அடிசார்ந்து உய்ய வேண்டும் என்று அறிவார் இல்லையே. இதை பார்க்கிறோம், எத்தனை சாவை பார்க்கிறோம், எத்தனை அனுபவங்கள் பார்க்கிறோம். அந்த அனுபவத்தின் வழியாக இறைவா என்னை என் கண்களை திறந்தருளும் என்று ஜெபிப்பது புத்திசாலித்தனம். Where God planted us, we must yearn to bloom, Saint Francis de Sales. அருமையான வார்த்தைகள். எங்கே நடப்பட்டோமோ அங்கே பலனளிக்க வேண்டும். எனக்கு கொடுக்கப்பட்ட குடும்பம், எனக்கு கொடுக்கப்பட்ட பணி, எனக்கு கொடுக்கப்பட்ட பங்கு, பங்கு தளம், பங்கு மக்கள், இங்கேதான் நான் பணி செய்ய வேண்டும். இதை விடுத்து நான் அங்க இருந்தா நல்லா இருக்கும், நான் இங்க இருந்தா நல்லா இருக்கும், இங்க இருந்தா நான் நல்லா செய்வேன், இங்க இருந்தா நான் காலேஜ் படிப்பேன், இங்க இருந்தா நான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போவேன் என்று எத்தனை சாக்கு போக்குகள். எங்கே அனுப்பப்படுகிறாயோ அங்கே செயல்படு, எங்கே நீ ஊன்றப்படுகிறாயோ அங்கே பலன் கொடு. அதுதான் இறைவன் நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பது. முழுந்தாள் இருப்போம். பிரான்சிஸ் அசிசியார் செபத்துடன் முடிப்போம். Most high and glorious God, enlighten the darkness of our heart and give us a true faith, a certain hope, and a perfect love. Give us a sense of the divine and knowledge of yourself, so that we may do everything in fulfillment of your holy will through Jesus Christ our Lord. உன்னத மகிமையின் தேவனே, எங்கள் இதயத்தின் இருளகற்றி உண்மையான விசுவாசத்தையும் உயரிய நம்பிக்கையும் முழுமையான அன்பையும் எங்களுக்கு தாரும். உம்மை அறியவும் உணரவும் எங்களுக்கு அருளும். மேலும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக அனைத்திலும் உம் திருச்சித்தத்தையே நிறைவேற்றும் வரம் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
என் ஜீவன் பாடுது, உம் வரவை நாடுது. காலம் கடந்தாலும் கோலம் அழிந்தாலும், காலம் கடந்தாலும் கோலம் அழிந்தாலும் உம் வாக்கு மாறாது இறைவா.
புதுமை பிறந்தது, பாவம் அழிந்தது, புனிதம் சேர்த்திடவா என் ஜீவன் பாடுது, உன் வரவை நாடுது.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
நற்கருணை நாதரே,
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.